வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் என்ன அந்த பதிவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பதினைந்து நாட்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எவ்வாறு கிரகநிலை மாற்றங்கள் நடக்க போகுது, தொழில், வியாபாரம், குடும்பம், அது மட்டுமல்லாது குழந்தைகளின் கல்வி, இதை பற்றின பலன்களும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. கிரகநிலை மாற்றங்கள் எவ்வாறு அமையப்போவது, உங்களது ராசிநாதன் சூரியன் என்பதால் எந்தெந்த மாற்றங்கள் உங்களுக்கு நிகழப்போகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். மேலும் ஜோதிட தொடர்பான சந்தேகங்களுக்கு ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு உங்களது சந்தேகங்களை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாது நீங்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வத்தை வேண்டி எந்த காரியம் செய்தாலும் அது நன்மையாக நடக்கும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் குலதெய்வத்தை வேண்டிய பிறகு இஷ்ட தெய்வத்தை வேண்டுங்கள், உங்களுக்கு சிறந்த முறையில் நன்மை உண்டாகும் நாட்களும் இனி வரும் நாட்களாக அமையும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். கஷ்டங்கள் இவ்வாறு இருக்குது, நம்ம எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் கைக்கு பணம் வர மாட்டேங்குது, என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதற்குண்டான பரிகாரங்களானது இந்த பதிவின் இறுதியில் சொல்லப்படுங்க. அதையும் கூர்ந்து கவனித்து நீங்கள் அதன்படி செஞ்சு பாருங்கள், நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து இந்த பதினைந்து நாட்கள் மாத கிரக நிலையை சிம்ம ராசிக்கு ஆராயும் பொழுது உங்கள் ராசிநாதன் சூரியன் என்பதால் உங்கள் ராசியிலே சஞ்சரிச்சது யோகம்தான் அப்படின்னு சொல்லலாம். அவரோட தொழில் மற்றும் சயா ஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் இணைந்து காணப்படுவதால் தொழிலை பார்த்திங்கன்னா மிக அவ அமோகமாக நடைபெறக்கூடிய நாட்களும் இனி வரும் நாட்களில் அமையுது அப்படின்னு சொல்லலாங்க. எனவே தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. உடன்பிறப்புகள் வழியில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடன்பிறப்புகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் கேட்காமலே ஓடி வந்து உழைக்கும் தன்மை அவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டுமல்லாது ஆயினும் சனியின் பார்வை நேரம் இது அப்படிங்கிறதுனால ச உங்கள் ராசியில் சனி பார்த்துட்ருக்காங்க. சில நேரங்கள் தடைகளும் தாமதங்களும் வரத்தான் செய்யும். அவ்வப்போது நீங்கள் அதை கடவுள்களின் முன்னிலையில் நின்று வேண்டினால் அந்த தடைகள் காணாமல் கண்ணிமைக்கும் நேரத்தில் மறந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வேண்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தடைகள் நீங்கி இன்பம் பெறலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். ஆன்மீக பெரியவர்களும் அனுபவஸ்தர்களும் தரும் ஆலோசனையை கொண்டு நீங்கள் செயல்பட்டு வந்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி மற்றும் சூரியன் பார்வை உங்கள் ராசியில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் எப்பொழுதும் இந்த பதினைந்து நாட்கள் முழுவதும் வக்ர நிலையில் தாங்க இருக்கிறாங்க. அதனால் சிம்மத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் அவரை பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் இந்த பகை கிரகங்களின் பார்வை அவ்வளவு நல்லதில்லைங்க. அதனால் கிரகங்களின் பார்வைக்கு ஏற்றபடி வாழ்க்கை துணை வழியே சில பிரச்சனைகள் வந்து தோன்றி சின்ன சின்ன சண்டைகள் நிகழலாம். நீங்கள் பேச்சுவார்த்தையில் சண்டைகள் கொஞ்சம் அதிகமாகவும் காணப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் அதனால் கொஞ்சம் நீங்கள் பேசும்பொழுது கொஞ்சம் கட்டுப்பாடுடன் பேசுவது நல்லதுங்க. குறிப்பிட்டு சொல்லப்போனால் வார்த்தைகளில் மிகவும் கவனம் தேவைங்க. அடுத்து வாரிசுகளின் முன்னேற்றத்தில் சில தடைகள் வந்து அலைமோதும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஒருவரை மாற்றி ஒருவர் நோய் நொடிகள் வந்து மருத்துவ செலவு இருக்கலாம். ஏன்னா சனியின் பார்வை உங்கள் சூரியன் பார்வை ஒன்றாக அமைவதால் இந்த நிலை இருக்கும். சின்ன சின்னது தான், அது ஒன்றும் பெருசாக இருக்காது. அது மறைந்து போகும் நிலைமையும் இருக்குது. அதனால் நீங்கள் குலதெய்வ வேண்டுபாடோ அல்லது இஷ்ட தெய்வங்களின் வேண்டியோ நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருங்க. கண்டிப்பாக அந்த தீமைகள் ஒளிந்து போகும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமா இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக உங்கள் ராசியில் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு சில நாட்கள் மட்டுமே அப்படி இருக்கும். மீதி நாட்கள்லாம் சிறந்ததாக காணப்படுங்க. அதனால் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அடுத்து பார்த்திங்கன்னா, நண்பர்களிடம் நம்பி ஒப்படைக்கப்படும் பொறுப்புகள் நடைபெறாமல் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படக்கூடிய நாட்கள் இருக்கலாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் மாற்றம் வந்து மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்களாகவும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அமையப்போகுது. கடனை அடைக்க நீங்கள் மற்றொரு கடன் வாங்கும் நிலை இதுவரைக்கும் இருந்திருக்கும். ஆனாலும் அது அடுத்த பதினைந்து நாட்களுக்கு கொஞ்சம் குறைவாக தாங்க காணப்படும். ஏன்னா நீங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றால் போல் நடந்து கொள்ளுங்கள். உங்களது கடன்களானது திருப்பி செலுத்தப்படும். இக்காலத்தில் முறையான வழிபாடு உங்களுக்கு தேவை. வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபட்டு அங்கே பக்கத்தில் இருக்கும் விநாயகரை வழிபட்டு வந்து நீங்கள் விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு மற்றும் நெய் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபட்டு வந்தாலே இந்த கடன் பிரச்சனைகள் நீங்கும் என்பது ஐதீகங்க. இதை தொடர்ந்து நீங்கள் இரண்டு மாதங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கடன் தொல்லையிலிருந்து விடைபெறலாம் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். சுக்கிரன் எவ்வாறு உங்கள் கிரக நிலையில் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு மூன்றாம் அல்லது பத்தாம் இடத்தில் அதிபதியானவர் தாங்க சுக்கிரன். அவர் வந்து அதிகப்படியான நீச்சம் பெறுவதால் தொழில் போட்டிகள் உங்களுக்கு அதிகரித்த வண்ணம் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எந்த காரியத்திலையும் உடனடியாக முடி முடிவெடுக்காமல் போகக்கூடிய நிலைமையும் உங்களுக்கு இருக்குங்க. மறுபரிசீலனை செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. நடக்கும் தொழிலில் சிறு மாற்றங்கள் செய்வது பற்றியோ கூட்டாளிகளை இணைத்து கொள்வது பற்றியோ நீங்கள் சிறு குறு ஆலோசனைகள் செய்ய வேண்டும். அதனாலே உங்களுக்கு நன்மை உண்டாகும் நிலையும் அதிகரித்து காணப்படுங்க.
உத்தியோகத்தில் எப்படி இருக்குது சுக்கிரனின் நீட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விருப்ப ஓய்ப்பில் வெளிவரலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. ஆனால் நீங்கள் விரும்பியதே நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மைங்க. ஒரு சிலர் விலை உயர்ந்த விற்கும் நேரமும் இந்த நேரம் என்பதால் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லதுன்னு சொல்லலாங்க. மிதுன செவ்வாய் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய் என்பதால் அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்போது புதிய திறப்புங்கள் பலவும் ஏற்படக்கூடிய வண்ணம் இருக்குங்க. சொத்துக்கள் வாங்கும் யோகமும் அதிகமாக காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்லாது வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் தேடி வரும் நிலைமையும் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகள் ஒற்றுமையோடு செயல்பட்டு பாக பிரிவினைக்கு முன் வருவாங்க அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். பூமி விற்பனையால் லாபம் உண்டாகக்கூடிய நிலைமையும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். புதியவர்களின் நெருக்கம் பொருளாதாரத்தை விருத்தி செய்து கொடுக்கும் நிலைமையும் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் செவ்வாயோட எப்படி இருக்குது சிம்ம புதன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்கு புதன் வரதுனால உங்கள் ரா புதன் பார்த்தீங்கன்னா தன அதிபதியானவருங்க. அதனால் அவர் உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பது அற்புதமான நேரமாக கருதப்படுது. செவ்வல் நிலையும் செல்வாகும் உயரும் அப்படின்னு சொல்லலாம். இல்லத்தில் சுபகாரியங்களும் பேச்சுக்களும் கைகூடி வரும் நிலைமையும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கும் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். நிகழ்கால தேவை பூர்த்தியாகக்கூடிய நிலைமையும் உங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறதை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களை உசா உதாசீனப்படுத்தியவங்க கூட ஓடி வந்து உங்களிடம் சேர்ந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட நிலைமையும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குங்க. சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய நிலைமை உங்களுக்கு இருப்பதால் சிறந்த யோகம் உண்டாகும் காலமும் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு அமையப்போகுது. உத்தியோகத்தை பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளவர்கள் உயர் அதிகாரிகள் மனதில் இடம் பிடித்து தேவையான காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நண்பர்களால் நல்ல காரியம் நடைபெறக்கூடிய காட்க நாட்களாகவும் அமையும். தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத லாபம் எளிதில் கிடைக்கும் வண்ணம் உள்ளதுங்க. அல்லது உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகள் நட்பால் மேன்மை உண்டாகும் நாட்களும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாம். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேவைகளில் நீங்கள் ஏதாவது கடன்கள் வாங்கினீங்கனாலும் அல்லது நீங்கள் கொடுக்க முற்பட்டாலும் சிறந்த நாட்களாக இந்த நாட்கள் அமையுதுங்க. அதனால் நீங்கள் ச தாராளமாக செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஆறு ஒம்பது பத்து பதினொன்று இது பார்த்திங்கன்னா மிக சிறந்த நாட்கள்ங்க. இந்த நாட்களில் நீங்கள் கடனோ இல்லை நகை எடுக்க விரும்புனீங்களோ சிறந்த முறையில் இருக்கும். ப சிறந்த பலன்களை தரக்கூடிய நாட்களாகவும் அமையுங்க. நீங்கள் உங்களுக்கு பிடித்த மகிழ்ச்சி தரும் வண்ணம் எதுவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது சிகப்பு. நீங்கள் சிவப்பு நிற ஆடையை அணிவது சிறந்த முறையில் காணப்படுங்க. நீங்கள் பரிகாரம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுக்கு வழிபாடு செய்து பூஜைகள் செய்து நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாரந்தோறும் வழிபட்டு வந்தாலே உங்கள் கஷ்டங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.